அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பின் சில சட்டங்கள் என்ற தலைப்பில் கடைசி உரையாக நாம் இப்பொழுது பார்ப்போம். நோன்பு பெருநாள் தினத்தன்று பேண வேண்டிய சுன்னத்தான செயல்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு ஈதுல் ஃபித்ர் இந்த நோன்பு பெருநாளை கொண்டாட வேண்டும் என்று கட்டளையிட்டு கட்டளையிட்டு இருக்கின்றார்கள். அதில் சில சுன்னத்தான விஷயங்களை ஒவ்வொரு முஸ்லிம்களும் பேண வேண்டும். இந்த பெருநாளை நாம் பெருநாள் தொழுகையாக தொழுக வேண்டும், அதுவும் திடலில் தொழுக வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த தொழுகைக்கு பாங்கும் கிடையாது, இக்காமத்தும் கிடையாது என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல இந்த தொழுகைக்காக நாம் ஒரு வழியில் வர வேண்டும், இன்னொரு வழியில் செல்ல வேண்டும் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். அடுத்ததாக நாம் தொழுகைக்கு வருவதற்கு முன்னால் சில பேர்ச்சம்பழங்களையாவது சாப்பிட்டு விட்டு வர வேண்டும், திடலுக்கு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த தொழுகைக்காக வந்ததற்கு பிறகு தொழுகைக்கு முன் பின் எந்த சுன்னத்தும் கிடையாது, பெருநாள் தொழுகை மட்டும் இருக்கின்றது என்பதையும் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல இந்த பெருநாள் தொழுகைக்கு இந்த பெருநாளில் தொழுகை மட்டும் உண்டு, ஹுத்பா நடைபெறும். ஆனால் மிம்பர் இல்லாமல் இமாம் ஹுத்பா நிகழ்த்துவார்கள். பெருநாள் அன்று பெண்களும் திடலுக்கு வர வேண்டும். அந்த பெண்கள் மாதவிடாயாக இருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக திடலுக்கு வர வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இறுதியாக பெருநாள் தொழுகை இருக்கின்றதே, அது ரெண்டு ரக்காத் தொழுகையாகும். முதல் ரக்காத்தில் கூடுதலாக ஏழு தக்பீர்கள் சொல்லப்படும், ரெண்டாவது ரக்காத்தில் கூடுதலாக ஐந்து தக்பீர்கள் சொல்லப்படும். ஆக இது சுன்னத்தான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு வழிமுறையாக இருக்கின்றது. ஆக இதை நாம் பேண வேண்டும். அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் இறுதியாக செய்ய வேண்டிய இந்த பெருநாள் தொழுகையை சிறப்பாக தொழுது கொண்டாடக்கூடிய தௌஃபிக்கை தருவானாக. நாம் செய்த அமல்களுக்கு அல்லாஹ் அதிகமான நற்கூலியை தருவானாக. இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி தருவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.